நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஈரான் அழிந்தது, அமெரிக்கா நேரடி தாக்குதலில் இறங்கிச்சு. என்னப்பா ரெண்டு நாளைக்கு முன்பாக நீ தானே சொன்ன அமெரிக்கா ஈரானுக்கு அறுபது நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறது. இந்த அறுபது நாள் அவகாசத்துல அமைதி பாதைக்கு திரும்ப போறீங்களா இல்ல அழிவு பாதையை தேர்ந்தெடுக்க போறீங்களா? அணு ஆயுத ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு அமைதி பாதையா இல்ல ஆயுதத்தை எடுத்து அழிவு பாதையா? அறுபது நாள்ல முடிவு பண்ணிக்க ஈரான் அப்படின்னு அமெரிக்கா அறுபது நாள் அவகாசம் கொடுத்துருக்குது அப்படின்னு தானே நீ சொன்ன. அது மட்டும் இல்லாம ஈரான் மீது தாக்குதல் தொடுக்கணுமா தொடுக்க கூடாதா என்ற முடிவை ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வாரத்துக்கு பிறகுதான் முடிவெடுக்க போறாரு. அது மட்டும் இல்ல, அமெரிக்காவில் ட்ரம்ப் அவர்களுக்கு செனட் உறுப்பினர்கள் அத்தனை பேரும் நெருக்கடி தருகின்றார்கள். நீ ஈரான் மீது தாக்குதல் தொடுப்பதாக இருந்தால் செனட்டு கிட்ட முழு அதிகாரத்தை வாங்கிக்கிட்டு அனுமதியை பெற்று அதற்கு பிறகு ஈரான் மீது தாக்குதல் தொடுக்கணும். இடையில எடுத்தோம் கவுத்தோம் என்று சொல்லிட்டு நீ முடிவெடுக்க கூடாது, எங்க ஒத்துழைப்பு இருக்காது அப்படின்னு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய செனட் உறுப்பினர்கள் அத்தனை பேரும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக களம் இறங்கி இருப்பதனால செனட் உறுப்பினர்களுடைய அனுமதி பெற்றுத்தான் தாக்குதல் தொடுப்பாரு. அந்த அனுமதியெல்லாம் பெற வேண்டும் என்றால் ரெண்டு வார காலமாகும். அதனால ஈரான் மீது தாக்குதல் தொடுப்பதற்கு அமெரிக்கா போர் விமானங்களை நகர்த்தினாலும் போர் கப்பலை நகர்த்தினாலும் அவ்வளவு சீக்கிரமாக ஈரான் மீது தாக்குதல் தொடுக்காது அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆனா ரெண்டு நாள் கூட ஆகல, அதற்குள்ளாக ஈரான்ல நேரடி தாக்குதலை இறக்கி இருக்கிறது அமெரிக்கா. அதுலயும் ஈரான் ஒட்டுமொத்தமாக அழியட்டும் என்ற எண்ணத்தினால பி டூ என்ற தாக்குதல் திறன் கொண்ட விமானங்களை கொண்டு பதிமூணாயிரத்தி அறுநூறு கிலோ கொண்ட குண்டுகளை வீசியிருக்கிறது. அந்த ஃபெர்டோ, நட்டான்சு, இஸ்பகான் இந்த மூன்று அணுசக்தி மையங்கள் மீது குண்டு வீசி அழித்திருக்கிறது. இப்போ நட்டான்ஸ்ல வந்து ஏற்கனவே இஸ்ரேல் தாக்குதல் தொடுத்ததுனால அங்க அணு கதிர்வீச்சானது வெளியாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிற இந்த தருணத்துல ஈரானுடைய ஒட்டுமொத்த அணு உற்பத்தியும் வந்து ஃபர்டோல தான் இருந்தது. அதன் மீது இப்போ அமெரிக்கா தாக்குதல் தொடுத்திருக்கிறது. ஈரானை பொறுத்த வரைக்கும் நட்டான் மற்றும் இஸ்பகான் இவையெல்லாம் வந்து சிறிய ரக அணு மையங்களாக இருக்கலாம். ஆனா ஃபர்டோ தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசு. அது எண்பது அடி ஆயத்துல இருந்தது. அதை தாக்கணும்னா அமெரிக்காவுடைய பி டூ விமானம் வரணும். அதுலயும் மிகப்பெரிய குண்டு ஜியூபி அந்த பதிமூணாயிரத்தி அறுநூறு கிலோ குண்டை போட்டாதான் அது கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடி ஊடுருவி போய் எண்பது அடியில் இருக்கக்கூடிய ஃபெர்டோடைய அணுமையத்தை அழிக்கும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஈரானுடைய ஒட்டுமொத்த அணு கட்டமைப்பையும் ஒழிக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அதை அமெரிக்கா செய்திருக்கிறது. ஏற்கனவே நட்டான்ஸ் அணு மையத்திலிருந்து கதிர்வீச்சு இருக்கும் அப்படின்னு ஆராய்ந்து கொண்டிருக்கின்ற போது அது மக்களை ஒட்டுமொத்தமாக அழிச்சுடுமோ என்று பயம் இருக்கின்ற போது இப்போ ஃபெர்டோ மீதும் வந்து அமெரிக்கா தாக்குதல் தொடுத்திருப்பதனால ஒட்டுமொத்த ஈரானையும் ஈரான் மக்களையும் அமெரிக்கா அழிக்க எண்ணம் கொண்டு விட்டதா? ஏம்பா ரெண்டு வார காலமாவது அவகாசம் கொடுத்திருக்கலாமே சொன்னபடி, இல்ல அறுபது நாளாவது முடிவெடுப்பதற்கு ஈரானுக்கு அவகாசம் கொடுத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். ஆனா என்ன நடந்து போச்சுன்னா, இஸ்ரேல் ஈரானுடைய போர்ல இஸ்ரேலானது இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக அடி வாங்கிக்கிட்டு வருது, பின்தங்குகிறது, ஈரானுடைய கையானது ஓங்குகிறது. இப்படியாப்பட்ட நிலையில அமெரிக்கா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்குமா? ஈரானை பொறுத்த வரைக்கும் இருபத்தைந்து ஆண்டு காலமாக பொருளாதார நடவடிக்கையில அந்த நாடு ஏழ்மை நாடு, சோத்துக்கே அல்லாடுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கின்ற தருணத்துல அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு உதவி செய்த பிறகும் ஈரானானது வறுமையெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வைத்துவிட்டு அறிவியல் தொழில்நுட்பத்துல ஆயுதங்களை உருவாக்கி அது இஸ்ரேலை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்குது. இஸ்ரேலுக்கு பெருத்த சேதம் வந்துட்டு இருக்குது. ஸோ இஸ்ரேலானது பின்வாங்கி கொண்டிருக்கின்ற போது அமெரிக்கா பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? அதனால அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் நேற்று விடியற் காலையில அடிச்சு தூள் களைப்பு இருக்குது ஈரான. இதுக்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, மீண்டும் மீண்டும் சொல்றது ஒன்னே ஒன்று தாங்க. இப்பொழுதும் சரி ஈரான் திருந்தணும், அமைதி பாதைக்கு திரும்பணும், இல்ல ஆயுதத்தை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சாங்கன்னா மொத்தமாக நாங்க அழித்து விடுவோம். நேற்று நைட்டே போய் ஈரானை அடிச்சோம், ஆனா ஒரு விமானம் கூட எங்களுக்கு சேதம் அடையல, மொத்த பேர் வந்துட்டாங்க. அதனால ஈரானை தாக்கிய விமானிகளுக்கும் விமானத்துக்கும் நான் வந்து நன்றி சொல்லுகின்றேன், வாழ்த்து தெரிவிக்கின்றேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. நபர் ஈரான் வந்து எங்களை குறைத்து மதிப்பிடக்கூடாது. இன்னைக்கு மூன்று மையங்களை தான் அழித்திருக்கிறோம், அப்புறம் எங்களை தாக்கணும். அது மட்டும் இல்லை, நாங்கள் நட்பு நாடுகள் இடத்துல போய் எங்களுடைய போர்க்கப்பலையும் சரி அப்புறம் வர்த்தக கப்பலையும் சரி நாங்கள் நிறுத்தி வச்சிருக்கிறோம். எங்களுடைய போர் விமானங்களும் அண்டை நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்கக்கூடிய விமான தளங்கள்ல நிறுத்தி வைத்திருக்கிறோம். சும்மானா ஈரானானது நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு களத்தில் இறங்குனீங்கன்னா எங்களுடைய தொழில்நுட்பத்தை முழுவதும் பயன்படுத்தி ஈரானை அழிச்சுடுவோம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் அமைதியா அழிவா முடிவு பண்ணிக்க அப்படின்னு இந்த தாக்குதலுக்கு பிறகு தன்னுடைய சமூக வலைதளத்துல கருத்து பதிவிட்டு இருக்கின்றார். இந்த தாக்குதலுக்கு பிறகு ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா பேரழிவை சந்திக்கும், ஈரானை தொட்டு எவனும் உருப்பட்டதாக சரித்திரமே கிடையாது, பதிலடி கொடுத்தே தீருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, பக்ரைன்ல வந்து அமெரிக்காவினுடைய போர்க்கப்பலும் இருக்குது, போர் விமானங்களும் இருக்குது, அதை முதல்ல அடிக்க போறோம் அப்படின்னு, எந்த இடத்துல அடிக்க போறோம் அப்படின்ற விஷயத்தையும் ஈரான் முடிவெடுத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம எப்படா நீ வந்து ஈரானை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கடல் வழியாக அமெரிக்காவுடைய போர்க்கப்பலா இருந்தாலும் சரி, விமானங்களா இருந்தாலும் சரி, வர்த்தக கப்பலா இருந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி நாங்க அடிப்பண்டா அப்படின்னு ஹவுதியானது களத்துல இறங்கி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஹிஜ்புல்லா இறங்க போகுது, ஹமாஸ் இறங்க போகுது. ஸோ இப்ப அமெரிக்காவுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக இருந்த அத்தனை போராளி குழுக்களும் ஒன்று சேர்ந்து இருக்கின்றார்கள். இப்ப ஈரானை பொறுத்த வரைக்கும் ஏமனை அடிப்படையாக கொண்டு நாங்க அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க போறோம், ஈரானுடைய விமானப்படை தளத்தை நாங்க பயன்படுத்த போறோம், அமெரிக்கா முடிஞ்சா தப்பிச்சுக்க சொல்லு அப்படின்னு ஈரானானது முடிவெடுத்திருக்கிறது. அமெரிக்கா என்ன நினைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அணு மையத்தை அடிச்சிருக்கிறேன், அணு கதிர்வீச்சு வருதான்னு பாரு, மக்களை காப்பாத்து, பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லு, அணு கதிர்வீச்சு வெளிவராத அளவுக்கு தடு, அந்த வேலைங்களே உங்களுக்கு சரியா இருக்கும், எங்களை எங்கடா அடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுக்கு அணுமையத்தை சேதப்படுத்தியிருக்கிறது. ஒருவேளை அணு மையத்திலிருந்து வெளியாகின்ற கதிர்களை சேஃப்டி பண்ண போறாங்களா, இல்ல ஈரான் கதிர்வீச்சினால அழிய போகுதா, மீண்டும் ஒரு ஹீரோஷிமா நாகசாகியா என்னன்னு தெரியல. ஆனா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அணுசக்தி கழகத்தினுடைய தலைவர் துளசி அவர்கள் கூட ஈரான் எங்குமே வந்து அணுகுண்டு தயாரிப்பது போல தெரியல, அணுவை அவங்க மேம்படுத்தி இருக்கிறாங்க, அது ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு தான் பயன்படுத்த போறாங்க மின்சாரத்துக்கு, அதனால அணுகுண்டு தயாரிக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் என் நாட்டில் இருந்துகிட்டு ஈரானுக்கு ஆதரவா பேசுறியா? அணுசக்தி கழக தலைவர் துளசி அவர்களை, ஈரான் கிட்ட அணுசக்தி இருக்கா இல்லையா, அது ஆக்கப்பூர்வமாகவோ இல்ல அணுகுண்டு தயாரிப்பதற்காகவோ எதுக்கோ ஒன்று இருக்கா இல்லையா, அப்போ அதை அடிச்சிருக்க, அப்போ அந்த அணு கதிர்வீச்சு ஈரான் அழிக்குமா இல்லையா, காப்பாத்திக்க சொல்லுங்க ஈரானை, எங்க மீது தாக்குதல் தொடுக்க கூடாது அப்படின்னு அமெரிக்கா சொல்லுது. ஆனா ஈரான் மசீர மாதிரி தெரியல. இரண்டாவது, இஸ்ரேலானது தொடர்ச்சியாக ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. என்னன்னா, ஈரானுடைய உச்சபட்ச தலைவரை நாங்க போர் தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ போர்ல அமெரிக்காவும் நேரடியாக இறங்கி இருப்பதன் காரணமாக இந்த போரானது அவ்வளோ சீக்கிரம் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் எதிர்பார்க்கவே முடியாது. அதனால ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி கமானி அவர்களை பொறுத்த வரைக்கும், என்னை கொன்னுடுவாங்கப்பா இந்த போர்ல, அதனால எனக்கு பிறகு இந்த நாட்டை வழிநடத்துவதற்கு மூன்று பேரை நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன், அந்த மூன்று பேர்ல இந்த நாட்டை சரியா வழிநடத்துவதற்கு யார் என்று நீங்க தேர்ந்தெடுங்க, அவங்கள நான் இப்போதே நியமிச்சிடறேன் அப்படின்னு அயதுல்லா அலி கமானி அவர்களும் சொல்லியிருக்கிறாரு. அயதுல்லா அலி கமானியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மகனை கூட தேர்ந்தெடுக்கல, ஆனா நாட்டுக்கு யார் நல்லா இருப்பாங்களோ அவங்கள தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை குறி வைக்குது இல்ல இஸ்ரேல் குறி வைக்குதுன்னா அவங்கள தீர்த்து கட்டிடுவாங்க. ஆனா அவங்க குடும்பம் மட்டும் தப்பிச்சிருமா? அவங்க குடும்பத்தையும் தீர்த்து கட்டுவாங்க. தனக்கு பிறகு தன் மகன் வரணும் என்று அயதுல்லா அலி கமானி அவர்கள் ஆசைப்பட்டாலும், அடா அயதுல்லா அலி கமானி அவர்கள் தன் மகனைத்தான் நியமிக்க போறாருன்னு சொல்லிவிட்டு அவங்க மகனையும் சேர்த்தே போட்டுருவாங்க. தான் இறந்தாலும் தன் மகன் இறக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் பதவிக்கு தன்னுடைய மகனை தேர்ந்தெடுக்கவே இல்லை. ஸோ மூன்று பேரை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த மூன்று பேர் யார் என்ற விவரமானது வெளியே இடவே இல்லை. இன்னொரு விஷயம், அமெரிக்கா அதிநவீன போர் விமானம் இருக்கக்கூடிய கனரக ஆயுதங்களை கொண்டு போய் தாக்குதல் தொடுக்கக்கூடிய பி டூ என்ற விமானத்தை பயன்படுத்தியிருக்கிறது. இந்த பி டூ விமானமானது அடித்து நொறுக்க முடியாதா, ரேடார்ல சிக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரேடார்ல சிக்குமா, வேகம் அதிகரித்திருப்பதனால கண்டுபிடிப்பது கஷ்டமா. ஆனால் தாக்குதல் தொடுக்கின்ற பொழுதோ இல்ல தாக்குதல் நடத்திவிட்டு இடத்துக்கு வந்து சேருகின்ற பொழுதோ, அப்படி இல்லைன்னா தாக்குதல் தொடுப்பதற்கு மேலே எழும்புகின்ற பொழுதோ இந்த பி டூ விமானத்தை கண்டுபிடிச்சலாமா. அதிக அதிர்வெண் கொண்ட கதிர் அலை மூலமாக இந்த பி டூ என்ற விமானத்தை கண்டுபிடிக்க முடியாதாம். ஆனா குறைந்த அதிர்வெண் கொண்ட ரேடார்கள் மூலமாக இந்த பி டூ விமானத்தை கண்டுபிடிச்சலாமா. இந்த பி டூ விமானம் என்பதே வந்து பழைய தொழில்நுட்பமா. ஆனா இன்னைக்கு ஈரான் இடத்துல இந்த பி டூ விமானத்தை கண்டுபிடிப்பதற்கு கூட தொழில்நுட்பம் இருக்குதான். அதனால அடுத்த முறை வரட்டும், சோழி முடிச்சிடறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே ஈரானுக்கு ஆதரவாக வடகொரியா வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க, எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. அப்புறம் சைனா வந்து பாத்தீங்கன்னா ஆயுதங்களை கொடுத்துருக்குது, அவங்களும் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது, ரஷ்யா அதிபரை பொறுத்த வரைக்கும் ஒரு தகவலை நேற்று வெளியிட்டு இருந்தாரு. அமெரிக்கா ஈரான்ல நேரடியா தாக்குதலை தொடங்க போகுது. நான் அமெரிக்கா அதிபரிடத்துல ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷங்கள் பேசிட்டு இருந்தேன். அதனால ஈரானை பொறுத்த வரைக்கும் தங்களை தற்காத்து கொள்ளுங்க, அமெரிக்கா நேரடியாக போர்ல இறங்க போகுது அப்படின்னு ரஷ்ய உளவுத்துறையும் ரஷ்ய அதிபரும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அமெரிக்கா ஈரான் மீது கை வைத்தால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை தாக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கு இடையில ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மர் என்று சொல்லப்படுகின்ற கப்பல் போக்குவரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஈரானுடைய நீர்வழி இணைப்பை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மூட போறோம், எப்படின்னா போய்க்கிங்கடா, எங்க மீதா தாக்குதல் தொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உலகத்துல அஞ்சு எண்ணெய் கப்பல்கள் வெவ்வேறு வழியாக சென்றால் அதுல ஒரு எண்ணெய் கப்பல் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மர் என்று சொல்லப்படுகின்ற நீர் சந்திப்பு வழியாகத்தான் போகுது. இது ஈரானுடைய அனுமதி இல்லாம எந்த கப்பலும் நகர்த்த முடியாது. ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான கப்பல் ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மர் வழியாக போயிட்டு எண்ணெயை கொண்டு வருது. ஸோ அப்போ ஈரான் மட்டும் மூடனா உலக நாடுகளுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு பாருங்க. ஆனா அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ஈரான் என்ன பதில் சொல்லுதுன்னு சொல்லிட்டு காத்திருக்கிறாங்க. ஸோ அது அடக்கி வாசிக்கலைன்னா இன்றைக்கு இரவும் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானை நாங்கள் ஒழிப்போம் என்று அமெரிக்கா சபதம் ஏற்றிருக்குது. ஈரானை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தாக்குதல் தொடுக்கிறோம், அது அமெரிக்காவுக்கு எப்பேற்பட்ட சேதத்தை ஏற்படுத்துன்னு பார்த்துட்டு அதற்கு பிறகு ஈரான் மீது தாக்குதல் தொடுக்கலாமா இல்லை என்பதை முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இஸ்ரேல் வந்து பின்னடைவை சந்திக்குது என்பதனால காலக்கெடுவை நிர்ணயித்த அமெரிக்கானது அந்த கால அவகாசத்தை தராம ஈரானை தாக்கி இருக்கிறது. ஸோ ஈரான் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருகிறது. அமெரிக்கா மோதி எந்த நாட்டை வந்து சும்மா விட்டு வந்திருக்கிறான் சொல்லுங்க பார்க்கலாம். அவன் வெற்றி கொள்ளவில்லை என்றாலும் கூட அந்த நாட்டை மொத்தமாக அழிச்சிட்டு தான் வெளியேறுவான். ஆனால் ஈரான் என்ன ஆக போகுது என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.